Praise the Lord children. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Saritha aunty. Saritha K T C C சேனலுக்கு உங்களை எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இவையில கூட எல்லாரும் ஸ்டோரி கேட்க ஆவலாக இருக்கீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். ஓகே, ஜெபம் செய்துட்டு நம்ம நேராக ஸ்டோரிக்கு போவோம். ஓகே, அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வேலை கூட ஆண்டவரே, இந்த ஸ்டோரி மூலமாக பிள்ளைகள் நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். இது அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். இப்போ கூட நம்ம இங்கே பாருங்க, ஒரு ஊரில் ஜானின்னு ஒரு ஒருத்தர் இருந்தார், சரிங்களா? அதான் ஒரு இவருக்கு ஒரு பொண்ணு, இவங்களோட மக ஒருத்தங்க இருந்தாங்க, டாட்டர். அவங்க தான் சாலு. அவங்க தான் சாலு, சரிங்களா? இந்த சாலு என்னென்னா பயங்கர சுட்டி. இவங்க வந்து பயங்கர சுட்டி, பிளேயிங் கேர்ள், எப்போயும் விளையாட்டு திங்கிங்லேயே இருப்பாங்க. சாலு வந்து அவங்க ஸ்கூல் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலில் படிச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து ஃபாதர், அவங்க ஃபாதருக்கு ஒரே ஒரு பொண்ணு. ஆனால் பயங்கர சுட்டி, விளையாட்டு மூட்லேயே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் இந்த பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் இருக்கவங்களோட சேர்ந்து விளாண்டுக்கிட்டு அப்படியே அவங்க வந்து இருந்து டைமிங்கை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு நிறைய போர்ஷன் இருக்குது, எக்ஸாம் வந்துருச்சு. அவங்க வந்து படிக்கல படிக்கிறதுல கொஞ்சம் வீக்கு தான் சாலு. அப்படி இருக்கும்போது எப்போயும் விளையாட்டு மூடு. அப்போ வந்து அவங்க டேடி சொல்கிறாங்க, இங்கே பாரு, எக்ஸாம் வரப்போது, நல்லா படிக்கணும், நான் எப்போயும் விளையாட்டு மூட்லேயே இருக்கக்கூடாது, ஸ்டடீஸை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. சரிங்க டேடி, சரிங்க டேடின்னு சாலு வந்து விளையாட்டு மூடு தான். எக்ஸாம் வந்துருச்சு, எக்ஸாம் டைம் வந்துருச்சு. அப்போ அவங்க ஃபாதர் சொல்கிறாங்க, நீ அட்லீஸ்ட்டு த்ரீ ஹவர்ஸாவது படிக்கணும், நீ விளையாட்டு திங்கிங்கில் இருக்கக்கூடாது, த்ரீ ஹவர்ஸாவது நீ உட்காந்து நீ படித்தாதான் நீ மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதும் அது அப்படி சொல்கிறாங்க. அவங்க மதரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சாலு நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், எல்லாம் என்ன வேலை வீட்டில் எந்த வேலை இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ படி, உனக்கு அதுதான் முக்கியம். த்ரீ ஹவர்ஸ் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து ஃபுல்லாக நீ படி, உன்னை எந்த வேலையும் செய்ய விட்றதில்ல, உனக்கு படிப்பு தான் முக்கியம்னு சொல்லி அவங்க மதரும் சொல்லிடுறாங்க. அப்போ சாலு என்ன பண்ணுறா, டேடி மம்மி இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, நம்ம நல்லா படிக்கணும், நம்ம த்ரீ ஹவர்ஸ் நல்லா உட்காந்து நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு அவளும் படிக்கிறா. த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து எந்நேரம் புக்கு எடுத்து வச்சு படிக்கிறா, இது பண்ணுறா. ஆனால் எக்ஸாமில் என்னாகுது, ஒரு மிட்டம் டெஸ்ட் நடந்துச்சு. அதில் பார்த்தா மார்க்கு ரொம்ப கம்மி மார்க்கு. அவளுக்கு பயங்கர ஷாக்கு. வீட்டில் சொன்னால் எல்லாருக்கும் என்னது இது இப்படி மார்க் வாங்கியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கர ஒரு இது. அடுத்து அடுத்த எக்ஸாம் வர்றது வரைக்கும் நீ என்னென்னா த்ரீ ஹவர்ஸ் இல்லை ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து படி, ஃபோர் ஹவர்ஸ் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டாங்க. நீ வந்து படிப்பு தான் முக்கியம், நீ வந்து த்ரீ ஹவர்ஸ் படித்தே மார்க்கு கம்மியாக வாங்கியிருக்க, இது என்னது இது, நீ ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து படி அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டாங்க. எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க டேடி மம்மி சொல்லிட்டாங்க, மம்மி எல்லாம் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், நீ வந்து படிப்பு தான் முக்கியம், நாலு மணி நேரம் உட்காந்து படி அப்படின்ட்டாங்க. சரின்னு இவ புக்கை வச்சுக்கிட்டு படிக்கிறா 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 இது பண்ணுறா. படிப்பு தான் முக்கியம் டேடி மம்மி சொல்கிறாங்களேன்ட்டு அவளும் படிக்கிறா. ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து படிக்கிறா. அடுத்து நடந்த குவார்ட்டர்லி எக்ஸாமில் பார்த்தா போ அதே மாதிரி தான். லாஸ்ட் டைம் மிட்டர்ம் டெஸ்ட்டில் என்ன மார்க் வாங்கினாங்களோ அதே லோ மார்க்கு, அதே தான், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. பயங்கர ஷாக்கு இவளுக்கும். நம்ம தான் படிக்கிறோமே, என்ன மார்க் இப்படி ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு அவளுக்கும் ஒரே இதாவது. அவங்க டேடி மம்மியும் என்னடா இவ படிக்கிறான்னு சொல்கிறா, மார்க் இப்படி லோவாக வாங்கியிருக்காளே, என்ன விஷயமா இருக்கும், இவ எப்பயோ அப்போ படிக்கிற இடத்துல விளாட்டு மூட்லேயே இப்படி இருந்திருப்பாளோ அப்படிலாம் திங்க் பண்ணுறாங்க. இவ ஸ்டடீஸில் என்ன தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடி ஸ்டடி ரூமில் இவ என்ன பண்ணுறான்னு வாட்ச் பண்ணுறாரு. பார்த்தா இப்போ வந்து புக் எடுக்கிறா. புக் எடுத்து ஒவ்வொரு பேஜாக திருப்புறா. புக்கு எடுத்து வெறுமனே ஒவ்வொரு பேஜாக திருப்புறா, ஒவ்வொரு பேஜாக திருப்புறா, ஒவ்வொரு பேஜாக திருப்புறா, மூடுறா. அதுக்கப்புறம் கன்னத்தில் கை வச்சுட்டு சோகமாக அப்படி திங்க் பண்ணுறா. திரும்பி எல்லாம் ஒவ்வொரு பேஜாக திருப்புறா, ஒவ்வொரு பேஜாக திருப்புறா, ஒவ்வொரு பேஜாக திருப்புறா. திரும்பி கண்ணை கன்னத்தில் கை வச்சுட்டு இப்படியே சோகமாக உட்காந்துருக்கா. இதை வந்து அவங்க டேடி பார்க்குறாங்க. அவங்க டேடி அவகிட்ட வந்து, என்னம்மா நான் பார்க்குறேன், நீ ஸ்டடி ரூமில் நீ படிக்கிற மாதிரி தெரியலையே, புக்கு எடுக்கிற, ஒவ்வொரு பேஜாக திருப்புற, ஒவ்வொரு பேஜாக திருப்பி பார்க்குற, அதுக்கப்புறம் கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்க, நீ ஏன் இப்படி பண்ணுற, என்ன விஷயம்னு கேட்டபோது அப்போ சாலு சொல்கிறா, இல்லைப்பா, நான் வந்து இவ்வளோ மிட்டம் டெஸ்ட் எழுதியிருக்கேன், குவார்டர்லி எக்ஸாம் எழுதியிருக்கேன், எல்லாத்துலேயும் நான் ஃபெயில் ஆகிட்டேன். ஏன் நம்ம இப்படி ஆனோம்? சரி, ஸ்மால் கொஸ்டின் படிக்கணுமா, இல்லை வந்து மீடியம் கொஸ்டின் படிக்கணுமா, இல்லை பிக் கொஸ்டின் படிக்கணுமா, இப்படியே நான் வந்து சர்ச் பண்ணுறேன் புக்கில், எந்த கொஸ்டின் படிக்கிறது, எந்த கொஸ்டின் படித்தா மார்க் வாங்கலாம், இப்படியே யோசிச்சு யோசிச்சு அப்புறம் நம்ம இப்படி வந்து எழுதி ஃபெயில் ஆகிட்டோமே, மார்க் லோவாயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு இப்படியே இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி சாலு சொல்கிறாப்புல. அப்போ அவங்க ஃபாதர் சொல்கிறாங்க, நீ எதுக்கு இப்படி யோசிக்கிற? நீ வந்து பேஜை சும்மா திருப்பிட்டு எந்த கொஸ்டின் படிக்கணும் தான் யோசிச்சு நீ ஏன் இது பண்ணுற? நீ பழசெல்லாம் நீ யோசிக்காத. நீ எதுக்கு இப்படி திங்க் பண்ணி உனக்கு கிடைச்ச டைமை வந்து நீ வேஸ்ட் பண்ணுற? நீ வந்து பைபிளில் இதான் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. இது மத்தேயு மத்தேயு சாப்டர் சிக்ஸ் வேர்ட்ஸ் தேர்ட்டி ஃபோரில், ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளைக்கு அதினதின் பாடு போதும். என்ன சாலு, நீ வந்து நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த எக்ஸாமில் எப்படி எழுதுவோம், மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியுமா, நான் தான் நல்லா படித்தேனே, இது பண்ணனே, மார்க் வரலையே அப்படின்னு நினச்சி நீ அதையே நினச்சி கவலைப்படாத. நீ இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற காரியம் பாரு. ப்ரெசண்ட்டாக இப்போ படிக்கிற நேரத்தை இந்த வந்து நீ பாஸ்ட்டை நினச்சி ஃப்யூச்சரை நினச்சி ஃபீல் பண்ணி கவலைப்படுறியே. என்ன பிள்ளைங்களா கேட்டுட்ருக்க நீங்களும் அப்படி கவலைப்படுறீங்களா? என்னடா நம்ம படிக்கிறோம், மார்க் ஸ்கோர் பண்ண முடியல, லாஸ்ட் எக்ஸாமில் கம்மி மார்க்காக வாங்கினோம், நெக்ஸ்ட்டு நடக்கக்கூடிய எக்ஸாமில் நம்ம வாங்குவோமா, இப்படிலாம் யோசிச்சுட்டு நீங்கள் ப்ரெசண்ட்டாக அந்த படிக்கிற நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிங்கன்னா யாருக்கு நஷ்டம்? நீங்களும் இந்த மாதிரி சாலு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? இங்கே நீங்கள் அப்படிலாம் நீங்கள் வந்து புக்கை பேஜை திருப்பிக்கிட்டே இப்படியே யோசிச்சுக்கிட்டே நீங்கள் இருக்காதீங்க. நீங்கள் வந்து இப்போ ஸ்மால் கொஸ்டின் படிக்கணுமா, இல்லை வந்து டூ டூ மார்க் கொஸ்டின் படிக்கணுமா, இல்லை பிக் கொஸ்டின் படிக்கணுமா, இப்படிலாம் நீங்கள் சர்ச் பண்ணிகிட்ருக்காதீங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்ம படித்த மார்க் ஸ்கோர் பண்ணலையே அப்படின்னு திங்க் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். இல்லை நடக்கக்கூடிய எக்ஸாமில் நம்ம நல்லா இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி அதை நினச்சி திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து பாஸ்ட்டையும் யோசிக்காதீங்க, ஃப்யூச்சரையும் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து புக்கு படிக்கிறது மட்டும் அன்னைய நாளில் ப்ரெசண்ட்டில் படிப்பை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டடீஸ் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா, இதுதான் வேதத்தில் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு சாப்டர் ஒன் வேர்ட் செவன் இதில் நம்ம பார்க்குறோம். அப்போ தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, தேவன் ஏசப்பாவை நீங்கள் நம்பி இருந்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு பயப்படுற ஆவியை தரவே மாட்டார். நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக, நல்ல ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனாக, ஒரு கிளியர் விஸ்டத்தோட நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்டை நம்ம கொடுத்துருக்காரு. நம்ம அதனால் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம். என்ன பிள்ளைங்களா, இந்த சாலு மாதிரி நீங்களும் பயந்துட்டுருக்கீங்களா? எக்ஸாமுக்காக பயப்படுறீங்களா? இல்லை கொஸ்டின் படித்தா மனசில் நிற்க மாட்டேங்குது, என்னால் இந்த பிக் கொஸ்டின்லாம் மனப்பாடம் பண்ண முடியலையே அப்படின்னு கேட்குறீங்களா? ஏசப்பட்ட கேளுங்க, ஏசப்பட்ட கேளுங்க. அவர் நான் உங்களுக்கு பயத்தின் ஆவியை தரமாட்டார். நல்ல நல்ல ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்து, நல்ல ஒரு love and affection and good wisdom உள்ள நாலேஜை கொடுத்துருக்காரு. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இங்கே பாருங்க, சாலு இந்த வசனத்தின்படி அவ முழுசாக விசுவாசிச்சு, ஏசப்பா உம்மால் மட்டும்தான் முடியும், நான் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண உங்களால் மட்டும்தான் முடியும், எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி சாலு முழுசாக ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சதுனால பாருங்கள், அப்போ நடந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமில் பாருங்கள் ஏ ப்ளஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க தான் ஸ்கூல்லேயே ஃபஸ்ட் மார்க்கு, அவங்க கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு மார்க்கு. உங்களால் நம்ப முடியல, ஆச்சரியம் எடுக்கல. ஏன் கேட்டுட்ருக்க பிள்ளைங்களா, குட்டி பிள்ளைங்களா, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், நம்ம வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து காடுக்கிட்ட ஃபுல்லாக சரண்டர் பண்ணுங்கள். ஜீசஸ் ப்ளீஸ் ஹெல்ப் மீ, என்னோடய ஸ்ட்ரென்த் எதுவுமே இல்லை, நீங்கள் தான் என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நீங்கள் தான் எனக்கு நாலேஜ் கொடுக்குறவங்க, நீங்கள் தான் எனக்கு வந்து ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்து பலனை கொடுக்குறவங்க, எனக்கு வந்து இந்த ஃபியரில் எடுத்து போடுங்க, நான் உண்மை நம்பியிருக்கேன், நீங்கள் தான் எனக்கு நல்ல நாலேஜை கொடுத்து ஞாபக சக்தி கொடுத்து எக்ஸாமில் நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணி வைக்க உம்மால் மாத்திரமே முடியும்னு முழுசாக ஏசப்பட்ட நம்பிக்கை வச்சு பண்ணும்போது சாலு மாதிரி நீங்களும் ஸ்கூல்லையும் கிளாஸ்லேயும் ஃபஸ்ட் மார்க் வாங்கிங்க. என்ன பிள்ளைங்களா? ஓகே, காடு அப்படியே செய்வார். நம்ம ஜெபம் செய்வோமா? விசுவாசத்தோடு இருக்கணும். சின்ன பிள்ளைங்க நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பெரிய பவர்ஃபுல் இருக்குது. ஆண்டவர் மேலே விசுவாசமாக நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் வந்து காடுக்கிட்ட நீங்கள் வந்து உண்மையாக நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்களேன், ஆண்டவர் உங்களுக்கு பெரிய விடுதலை தருவார். நீங்கள் கேட்டதை ஆண்டவர் தருவார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓகேவா? ஜெபம் செய்யலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஸ்டோரி மூலமாக இந்த சாலுக்கு அப்பா பிளே கேர்ளாக இருந்தால், அவள் படிப்பில் ரொம்ப வீக்காக இருந்தா, வீக்காக இருக்கவங்களாம் ஸ்ட்ராங்காக்குறது உம்மால் மாத்திரமே முடியும் ஆண்டவரே. அந்த மகள் உண்மை முழுசாக நம்பும்போது, வசனத்தை முழுசாக விசுவாசித்து வசனத்து மேலே நம்பிக்கை வச்சு அவள் படிக்கும்போது அவளுக்கு நீங்கள் படிப்பில் உதவி செஞ்சு ஆண்டவரே ஸ்கூல்லேயும் சரி கிளாஸ்லேயும் சரி ஃபஸ்ட் மார்க் வாங்க கிருபை செய்திரே, ஸ்தோத்திரம். ஏ ஏ ப்ளஸ் எடுக்க கிருபை செய்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட அபிஷேகத்திலும் வல்லமையினால நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம். பிள்ளைகளும் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தெய்வலும் அதிக அதிகமாக விருத்திடை கிருபை செய்யுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என்ன சில்ட்ரன், நீங்களும் இந்த ஸ்டோரியில் உள்ளபடி சாலு எப்படி ஏசப்பாவோட வசனத்து மேலே விசுவாசமாக இருந்து ஜெபம் செய்து ஏசப்பா முழுசாக நம்பி அவங்க எக்ஸாம் எழுதும்போது எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணாங்களோ அதுபடி நீங்கள் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகே சில்ட்ரன், நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.